அதிகாரம் பனிரெண்டு. யூதா அரசர் யோவாசு. ஏகு ஆட்சியேற்ற ஏழாம் ஆண்டில் யோவாசு அரசராகி எருசலேமில் நாற்பது ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். பெயெர்செபாவை சார்ந்த சிபியா என்பவரே அவருடைய தாய். குரு யோயாதா கற்றுத்தந்தபடியே யோவாசு ஆண்டவரின் திருமுன் தன் வாழ்நாள் முழுவதும் நேர்மையாய் நடந்து வந்தார். ஆயினும் தொழுகை மேடுகள் அகற்றப்படவில்லை. அத்தொழுகை மேடுகளில் மக்கள் இன்னும் பலியிட்டு கொண்டும் தூபம் காட்டிக்கொண்டும் வந்தார்கள். யோவாசு குருக்களை நோக்கி, கணக்கெடுப்பு வரி பணத்தையும் ஒவ்வொருவரும் நேர்ச்சியாக அளிக்கும் பணத்தையும் ஆண்டவரின் இல்லத்திற்கு ஒவ்வொருவரும் அளிக்கும் தன்னார்வ காணிக்கையையும் இவ்வாறு ஆண்டவரின் இல்லத்திற்கு காணிக்கையாக செலுத்தப்படும் பணத்தை எல்லாம் சேகரியுங்கள். ஒவ்வொரு குருவும் பணத்தை தமக்கு அறிமுகமானவர்களிடமிருந்து பெற்று கோவிலில் சிதைந்த பகுதிகளை பழுது பார்க்க வேண்டும் என்றார். ஆயினும் யோவாசு அரியணை ஏறிய இருபத்து மூன்றாம் ஆண்டு வரை குருக்கள் கோவிலை பழுது பார்க்கவே இல்லை. எனவே அரசர் யோவாசு குரு யோயாதாவையும் ஏனைய குருக்களையும் வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் ஏன் கோவிலை பழுது பார்க்கவில்லை? உங்களுக்கு அறிமுகமானவர்களிடமிருந்து பணத்தை வாங்கி வைத்துக் கொள்ளாதீர்கள், அதை கோவிலை பழுது பார்க்க கொடுத்து விடுங்கள் என்றார். அவ்வாறே குருக்கள் மக்களிடமிருந்து பணத்தை இனிமேல் பெற்றுக் கொள்வதில்லை என்றும் கோவிலை பழுது பார்க்கும் பொறுப்பேற்பதில்லை என்றும் ஏற்றுக்கொண்டார்கள். குரு யோயாதா ஒரு பணப்பெட்டியை எடுத்து அதன் மூடியில் துளையிட்டு கோவிலின் நுழைவாயிலின் வலப்பக்கமாக பீடத்தருகே வைத்தார். வாயிலை காவல் செய்த குருக்கள் ஆண்டவரின் இல்லத்திற்கு வந்த பணம் அனைத்தையும் அதில் போட்டு வந்தார்கள். அப்பணப்பெட்டியில் மிகுதியாய் பணம் சேர்ந்தபோது அரசருடைய கணக்கனும் தலைமை குருவும் வந்து ஆண்டவரின் இல்லத்தில் சேர்ந்த பணத்தை எண்ணி பைகளில் கட்டி வைத்தார்கள். இவ்வாறு கணக்கிடப்பட்ட பணத்தை ஆண்டவரின் இல்லத்தில் பணியை கண்காணிக்குமாறு நியமிக்கப்பட்டவர்களிடம் கொடுத்தார்கள். அவர்களும் ஆண்டவரின் இல்லத்தில் பணியாற்றிய தச்சர்களுக்கும் கொத்தனார்களுக்கும் சிற்பிகளுக்கும் கல்வெட்டுவோர்க்கும் ஊதியம் அளித்தார்கள். மேலும் அதிலிருந்து ஆண்டவரின் இல்லத்தை பழுது பார்ப்பதற்கு தேவையான மரங்கள், பொழிந்த கற்கள் ஆகியவற்றை வாங்குவதற்கும் அக்கோவிலை சீர்படுத்துவதற்கு தேவையான மற்ற செலவுகளுக்கும் அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஆயினும் ஆண்டவரின் இல்லத்திற்கு தேவையான பொன் வெள்ளி பாத்திரங்கள், அணைப்பான்கள், கிண்ணங்கள், எக்காளங்கள் ஆகியவற்றை செய்வதற்கு ஆண்டவரின் இல்லத்தில் செலுத்தப்பட்ட வெள்ளிப்பணம் பயன்படுத்தப்படவில்லை. ஏனெனில் ஆண்டவரின் இல்லத்தை பழுது பார்த்த வேலையாட்களுக்காக மட்டுமே அது பயன்படுத்தப்பட்டது. வேலையாட்களுக்கு கூலி கொடுக்குமாறு அப்பணத்தை பெற்று கொண்டவர்களிடம் ஒரு கணக்கும் கேட்கவில்லை. அந்த அளவுக்கு அவர்கள் நாணயமாக நடந்து கொண்டார்கள். குற்ற நீக்க பலிக்கான பணமும் பாவம் போக்கும் பலிக்கான பணமும் ஆண்டவரின் இல்லத்திற்கு கொண்டு வரப்படவில்லை. ஏனெனில் அவை குருக்களுக்கு உரியவை. அப்பொழுது சிரியாவின் மன்னன் அசாயேல் காத்து நகரோடு போரிட சென்று அதை கைப்பற்றினான். பின்பு அவன் எருசலேமை தாக்கும் நோக்கில் புறப்பட்டு வந்தான். எனவே யூதாவின் அரசர் யோவாசு தம் முன்னோர்களாகிய யூதாவின் அரசர்கள் யோசபாத்து, யோராம், அகசியா ஆகியோர் நேர்ந்தளித்த காணிக்கை பொருட்கள் அனைத்தையும் தாம் நேர்ந்தளித்திருந்த காணிக்கைகளையும் ஆண்டவர் இல்லம், அரச மாளிகை ஆகியவற்றின் கருவூலங்களில் காணப்பட்ட தங்கம் அனைத்தையும் எடுத்து சிரியாவின் மன்னன் அசாயேலுக்கு அனுப்பினார். எனவே அசாயேல் எருசலேமை விட்டு திரும்பி சென்றான். யோவாசின் பிற செயல்களும் அவர் செய்தவையாவும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? யோவாசின் அலுவலர் அவருக்கு எதிராக கிளம்பி சதி திட்டம் செய்து சில்லாவுக்கு இறங்கி செல்லும் வழியில் பெத்மில்லோ என்னும் இடத்தில் அவரை கொன்றனர். அவரை கொன்ற அலுவலர் சிமெயாத்தின் மகன் யோசக்காரும் சோமேரின் மகன் யோசபாத்தும் ஆவர். அவர் இறந்து தாவீதின் நகரில் தன் மூதாதையருடன் அடக்கம் செய்யப்பட்டார். அவருக்கு பின் அவர் மகன் அமட்சியா அரசனானான்.